முடி கொட்டுற பிரச்சனைக்கும் கொலஸ்ட்ராலை கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறக்கும் புற்றுநோய் வராமல் தடுக்கிறக்கும் வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கருவேப்பில் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு குழம்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு துவரம்பருப்பு நல்லா வறுத்ததையுமே கலர் மாறி நல்லா வறுபட்டதையுமே தாராளமாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை வந்து சும்மா அந்த ஹீட்டிலேயே லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் ஃப்ரை ஆனால் போதுங்க, ரொம்ப வணங்க வேண்டியதில்லை. ரெண்டையும் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு தாளிப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம். காரத்துக்கு நான் ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை சேர்த்திட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை பேஸ்ட்டும் சேர்த்திக்கலாங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. நீங்கள் சாம்பார் தூள் இல்லைன்னா வரமிளகாய் தூள் கூட சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனோம்னா சூப்பரான கருவேப்பில் குழம்பு ரெடிங்க. கருவேப்பில் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாதம் இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.